வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த ஒரு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது வேறு ஒன்றுமே இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடிக்கு.
அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தி நான்கு நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடி, அதாவது பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை முப்பது வினாடி வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சாத்த திதியானது திதித்துவயம். திதித்துவயம்னாக்கா நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்த பிறந்தவர்களோ ஆனி மாதத்தில் ஆனி மாதம் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி நவமி திதியில் இரு திதிகளிலுமே மரணித்து இறந்து இறந்திருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அர்த்தம். அஷ்டமியாம் அஷ்டமி திதி, நவமியாம் நவமி திதி சிராத்த திதியானது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமியாம் மற்றும் அஷ்டமி திதி மற்றும் நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி மற்றும் நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே இருக்கக்கூடிய திதியில்தான் வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்பது வேத தர்மசாஸ்திர விதி. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரம், கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுரோஷ்டதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் பன்னிரெண்டு நாழிகை, அதாவது காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முப்பத்தி நா முப்பது வினாடி வரை. அதன் பிறகு நாள் முழுவதுமே ரேவதி நட்சத்திரம். அதாவது ஆனி மாதம் உத்தரபுரோஷ்டதா நட்சத்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து என்னுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் அனைவருமே ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தில் அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக கொண்டாடவே கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரணயோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகுகாலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு முப்பது வினாடி முதல் பத்து மணி இருபத்தாறு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு முப்பது வினாடி முதல் ஐம்பத்தி ஆ இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமமானது மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை அதிகாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். பூரபுல்னி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி இருபது நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். பூரபுல்னி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபது நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். பூரபுல்னி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.